அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகத்தோட வாழ்க்கை வரலாறுல என்னவெல்லாம் சஹாபாக்களை வந்து யூதர்கள் ரொம்ப கொடுமைப்படுத்தினதையும், பிலால் ரலியை வந்து அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா வந்து விலைக்கு வாங்கி உரிமம் விட்டதையும், கபாப் இப்னு அரத் அவங்க வந்து உம்மு அமார் என்ற பெண்ணிட்ட அடிமையா இருந்து வேலை செஞ்சு அந்த பெண்மணி வந்து இந்த அம்மாவை எப்படியெல்லாம் வந்து துன்பப்படுத்தினாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். அவங்களோட உடல்ல வந்து அந்த நெருப்பு வந்து பொசுக்கி அவங்களோட இடுப்புல இருந்து கொழுப்பெல்லாம் உருகி உருகி நெருப்பை வந்து அணைச்சிடுமா, அந்த அளவுக்கு வந்து கொடுமைப்படுத்தியிருக்காங்க. ரோம் நாட்டை சேர்ந்த ஒரு அடிமை பெண் வந்து Islam ஐ ஏற்றதற்காக ரொம்ப ரொம்ப கொடுமைகளுக்கு வந்து ஆளாகிறாங்க. அப்ப அவங்க கண்ணுல ஏற்பட்ட காயத்தோட காரணமாக அவங்க பார்வையை கூட இழக்கிறாங்க. இவங்களோட கண்ணை வந்து இந்த லாது உஜ்ஜா இதுதான் பறிச்சுட்டாங்க அப்படின்றத அந்த காஃபிர்கள் வந்து அந்த பெண்மணிகிட்ட கூறுறாங்க. அதற்கு இந்த ஜின்னீரா அப்படின்ற அந்த பெண்மணி வந்து நிச்சயமாக இல்லை, அல்லாஹுவின் மீது ஆணையாக இது அல்லாஹுவின் புறத்திலிருந்து ஏற்பட்டது, அவன் நாடினால் எனக்கு நிவாரணம் அளிப்பான் என்று கூறினார். இவ்வாறு இவர்கள் வந்து Dua செஞ்சுக்கிட்டு இருந்தப்பவே மறுநாள் வந்து அவங்களோட பார்வையை வந்து அல்லாஹு தாலா சரி செஞ்சிருக்கான். அதை கண்ட குரேஷியர்கள் வந்து இது முகம்மதோட சூனியமே தவிர வேற எதுவுமே கிடையாது அப்படின்றத கூறியிருக்காங்க. இது இப்னு ஹிஷாம்லையும் பதிவாயிருக்கு. உம்மு உபைஸ் ரலியல்லாஹ் என்ற பெண்மணி வந்து அஸ்வத் இப்னு அப்து யக்கூஸ் என்பவனோட அடிமையா இருந்திருக்காங்க. இவன் வந்து Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ரொம்ப கொடுமையான ஒரு விரோதியாகவும் Nabi அவர்களை வந்து பரிகாசிப்பவனாகவும் எப்பவுமே இருந்திருக்கான். அவன் வந்து உம்மு உபைஸை வந்து ரொம்ப கொடூரமான முறையில வந்து வேதனை செஞ்சிருக்கான். இதே மாதிரி நிறைய வகையில வந்து சஹாபாக்கள் பெருமக்கள் வந்து Islam த்தை தழுவுனதுக்காக ரொம்ப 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 கொடுமைகளை வந்து அனுபவிச்சிருந்திருக்காங்க. Islam ஐ ஏற்றதற்காக கொடுமை செய்யப்பட்ட ஆண் அடிமைகள்ல ஆமிர் இப்னு முஹைரார் அலி என்பவரும் ஒருவரை வந்து நினைவுல இருந்து சித்தப்பிரமை பிடிக்கிற அளவுக்கு வந்து கொடுமைப்படுத்தியிருக்காங்க. இவ்வாறு இவர்கள் 3 பேரையுமே அபுபக்கர் அலி வந்து விலைக்கு வாங்கி உரிமம் விட்டிருக்காங்க. இதனை கண்ட இவர்களோட தந்தை வந்து அபு குஃபாஃபா, நீ பலவீனமான அடிமையை வாங்கி இப்படி விலைக்கு விடுறதுக்கு பதிலா திடகாத்திரமான ஆண் அடிமைகளை வாங்கி விலைக்கு விட்டா கூட உனக்கு பக்கபலமா ஏதாவது இருப்பாங்களே அப்படின்றது மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு அபுபக்கர் அலி என்ன கூறுறாங்க, நான் அல்லாஹ்வின் திருப்தியை நாடியே செய்கின்றேன் அப்படின்றத கூறிட்டு போயிடுறாங்க. அல்லாஹ் வந்து அபுபக்கர் அலி அவங்கள வந்து புகழ்ந்து இஸ்லாமிய எதிரிகளை இகழ்ந்து வந்து வசனங்களை வந்து அடுத்தடுத்து திருக்குரான்ல வந்து இறக்கியிருக்கான். மக்காவாசிகளை கொழுந்து விட்டெறியும் நெருப்பை பற்றி நான் உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கின்றேன். மிக்க துர்பாக்கியம் உடையவனை தவிர மற்றவனும் அதற்குள் செல்ல மாட்டான். அவன் நம்முடைய வசனங்களை பொய்யாக்கி புறக்கணித்து விடுவான்றது அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல 92வது அத்தியாயம் 14 முதல் 16வது வசனத்துல குறிப்பிடுறான். இந்த வசனத்துல கூறப்பட்டுள்ள துர்பாக்கியம் உடையவங்கள்லாம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உமையாவும் அவனுடைய வழியில வந்த முஸ்லிம்களை கொடுமைப்படுத்துறவங்களும். இரையச்சமுள்ளவர் வந்து அதுல இருந்து தப்பிச்சு கொள்வார் அப்படின்றது வந்து அவர் பாவத்திலிருந்து தன்னை பரிசுத்தமாக்கி கொள்ளும் பொருட்டு தன்னுடைய பொருளை தானமாக்கி கொடுப்பார். அவர் அதில் பதில் செய்யக்கூடியவாறு எவருடைய நன்றியும் அவர் மீது இல்லாது இருந்தும் மிக்க மேலான தன் இறைவனின் முகத்தை விரும்பியே தானம் கொடுப்பார். இறைவன் அவருக்கு அளிக்கும் கொடையை பற்றி பின்னர் அவரும் திருப்தி அடைவார் அப்படின்றத இந்த வசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரையச்சமுள்ளவர் அப்படின்றது குறிப்பிடுறது வந்து அபுபக்கர் அலி அவங்கள தான். அபுபக்கர் அலி அவங்கள வந்து நிறைய துன்பத்திற்கு உள்ளாயிருக்காங்க. நௌஃபல் இப்னு குவைலித் என்பவன் வந்து அபுபக்கர் அலியையும் தல்ஹா இப்னு உபைதுல்லா அலி ரெண்டு பேரையுமே தொழுகவே கூடாது அப்படின்றதுக்காக ஒரே கயிற்றுல வந்து ரெண்டு பேரையுமே கட்டி இணைச்சு ரொம்ப பிணைத்து வைக்கிறான். ஆனா கட்ட விழுந்து அந்த ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க, தொழுகிறாங்க. இத கண்ட நௌஃபல் வந்து ரொம்ப உள்ளம் நடுங்கினவனா அஞ்சி நடுங்கி நடுங்கி நிக்கிறான். இருவருமே ஒரே கயிற்றுல வந்து பிணைக்கப்பட்டதால அவர்களை வந்து கரீனைனா இணைந்த இருவர் அப்படின்றது கூறப்படுறாங்க. சிலர் வந்து ரெண்டு பேரையுமே கட்டினது வந்து நௌஃபல் கிடையாது, தல்ஹாவுடைய சகோதரன் உஸ்மான் இப்னு உபைதுல்லாதான் அப்படின்றத கூறுறாங்க. இந்த மேற்கூறப்பட்ட சம்பவங்கள்லாம் வந்து மக்கா Muslim கள் பட்ட இன்னல்களுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு. இஸ்லாமிய தழுவிய வந்து எவருமே வந்து துன்புறுத்தாமல் விட்டுவிடப்படவில்லை. எளிய Muslim களை பாதுகாக்கவும் அவர்களுக்காக பழி வாங்கவும் வந்து யாருமே இல்லை அப்படின்றதுக்காக அவர்களை கடுமையா தண்டிக்கிறதும் நிராகரிப்பவர்களுக்கு வந்து மிக மிக எளிமையாகவே இருந்துச்சு. அடிமைகளாக இருந்தவர்களை வந்து அவர்களது எஜமானர்களும் அவங்களை சுற்றி உள்ளவர்களுமே ரொம்ப ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காங்க. இஸ்லாமிய தழுவின செல்வந்தர்கள் இருக்காங்க இல்லையா, செல்வாக்கு உடையவர்கள், அவங்கள கூட அவர்களோட கூட்டத்தார்கள் வந்து பாதுகாவலாக இருந்தனர். தவிர சில வேளைகள்ல குரோதத்தின் காரணமாக அவங்களோட கூட்டத்தாரை வந்து அவங்கள வந்து ரொம்ப கொடுமையும் படுத்தியிருக்காங்க. இந்த காலகட்டத்துல குறைஷிகள் வந்து Nabi அவர்கள்கிட்ட, அதாவது ரசூல்லாவுடைய கம்பீரமான தனித்தன்மையோடைய திகழ்ற அந்த குணாதிசயம் இருக்கு இல்லையா, இது வந்து காண்பவர் யாரா இருந்தாலும் சரி, நண்பரா இருந்தாலும் சரி, விரோதியா இருந்தாலும் சரி, அவங்களோட மனதுல Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி உயர்வான ஒரு எண்ணமும் நல்ல மதிப்பும் மரியாதையும் தான் தோன்றி இருக்கு. அதாவது இழிவுபட்ட மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் ரொம்ப அற்பமான சொற்களாலும் அற்பமான நடத்தைகளாலுமே ரசூல்லா கிட்ட நடந்துகிட்டு இருந்திருக்காங்க.
குறைஷிகர்ட்ட மிக்க மதிக்கத்தக்க தலைவராக கருதப்படுகின்ற அபுதாலிப் வந்து அபுதாலிபோட பாதுகாப்புல இருந்த Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து இழிவுபடுத்துறது அப்படின்றது குறைஷிகளுக்கு வந்து மிக மிக சிரமமாவே இருந்திருக்கு. இந்த நிலை வந்து குறைஷிகளுக்கு பெரும் நெருக்கடியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அபுதாலிபை மீறி எதுவுமே வந்து செய்ய முடியாது குறைஷி கூட்டத்தோட தலைவராக இருக்கிறத கண்டு. தங்களுக்கு எந்தவித துன்பமும் ஏற்படாமல் இருக்க வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு காண்றதுக்கு விரும்பியிருக்காங்க. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காப்பாளரான அபுதாலிபிடம் வந்து நுட்பமான முறையிலும் அச்சுறுத்தமான தோணியிலும், அதாவது ரொம்ப அச்சுறுத்தி பயமுறுத்தரமான தோணியிலும் அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி தங்களுக்குள்ள கோரிக்கைகளை வந்து இணங்குறதுக்கு வந்து இந்த குறைஷிகள் வந்து முடிவு பண்றாங்க. இந்த குறைஷிய குழுவும் வந்து அபுதாலிப் வந்து எப்படி எல்லாம் அவங்கள்ட்ட பேசுறாங்க அப்படின்னா, இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹ் அவங்க என்ன கூறுறாங்கன்னா, சில குறைஷி தலைவர்கள் வந்து அபுதாலிப் கிட்ட சென்று, அபுதாலிபே, நிச்சயமாக உமது சகோதரர் மகன் எங்களது கடவுள்களை வந்து என்ன பண்றாங்க, ஏசி எங்களது மார்க்கத்தை வந்து குறை கூறிக்கிட்டு இருக்கான், எங்களை உள்ள அறிஞர்களை வந்து மூடர்களாக்கி எங்களுடைய மூதாதையர்களை வந்து வழிகெட்டவர்களாக சித்தரிக்கிறான். நீயும் வந்து அவருக்கு எதிராக எங்களது மார்க்கத்திலிருந்து இருக்கிறதுனால இவ்வாறு செயல்களிலிருந்து அவரை வந்து நீயே தடுத்துடு, அல்லது எங்கள்கிட்ட ஒப்படைச்சிடு, அவரை என்ன செய்யறதுன்றத நாங்க முடிவெடுத்துக்கிறோம் அப்படின்றத கூறுறாங்க. அபுதாலிப் வந்து என்ன பண்றாங்க, அவங்கள வந்து சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சிடுறாங்க அந்த குறைஷிகளோட கூட்டத்தை. இந்த சந்திப்பு குறித்து அபுதாலிப் வந்து Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து எதுவுமே பேசிக்கல. வழக்கம் போல Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தங்களோட அழைப்பு பணியை வந்து செய்யட்டும் அப்படின்றதுலதான் இருந்திருக்காங்க. எந்த விதமான ஒரு இதையுமே வந்து அபுதாலிப் வந்து ரசூல்லா கிட்ட சொல்லிக்கல. அபுதாலிப் இந்த மாதிரி இருக்கிறத கண்டு அபுதாலிப்பை வந்து குறைஷி மக்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா ரொம்ப மிரட்டுறாங்க. குறைஷி தலைவர்கள்ல வந்து அபுதாலிபை சந்திச்சு, அபுதாலிபே, நீ வயது வந்து முதிர்ந்தவரா இருக்க, எங்களோட மதிப்பையும் வந்து பெற்றிருக்க, நாங்கள் உமது சகோதரர் மகனை தடுத்து நிறுத்த கூறியும் நீ வந்து தடுத்து நிறுத்த மாட்டேங்கிற, அவர் எங்களது மூதாதையர்களை திட்டுறதையும் எங்களோட அறிஞர்களை வந்து மூடராக்குறதையும் எங்களோட கடவுளை வந்து குறை சொல்றதையும் நாங்க கண்டுகிட்டு பொறுமையாலாம் இருக்க முடியாது. நீ வந்து ஒண்ணு நீ அவரை வந்து சரி செய், அப்படி இல்லை அப்படின்னா எங்களோட கூட்டத்துக்கு வந்து அவரை அனுப்பி வை, நாங்களே பாத்துக்கிறோம், நாங்க போர் செஞ்சுக்கிறோம் அப்படின்றத கூறுறாங்க. இந்த எச்சரிக்கைக்கும் அச்சுறுத்தலுக்கும் அபுதாலிப் வந்து என்ன பண்றாங்க, அவங்களுக்கு ஒரு நெருக்கடியை வந்து ஏற்படுத்துது. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து அழைத்து அவங்க வந்து நடந்ததை வந்து கூறுறாங்க. என்னோட சகோதரரோட மகனே, உமது கூட்டத்தார் வந்து என்னிடம் வந்து இவ்வாறெல்லாம் பேசிட்டு போறாங்க, இந்த குறைஷிகள் வந்து எங்கிட்ட இவ்வாறெல்லாம் பேசுறாங்க, எனவே நீ வந்து என் மீது கருணை காட்டு, பலவீனமான என்னை வந்து தாங்க இயலாத துன்பத்துல வந்து ஆழ்த்திடாத அப்படின்றத சொல்றாங்க.
அபுதாலிபோட மனம் வந்து தளர்ந்து தன்னை கைவிட்டுட்டாரு அப்படின்ற கருதி Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து, என்னுடைய பெரிய தந்தையே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக எனது ஏகத்துவ அழைப்பு பணியை விடுவதற்காக அவர்கள் சூரியனை எனது வலக்கரத்திலும் சந்திரனை எனது இடக்கரத்திலும் வைத்தாலும் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை மேலோங்க செய்யும் வரை அல்லது நான் அழியும் வரை இதை விடமாட்டேன் அப்படின்றத ரசூல்லா வந்து ரொம்ப ரொம்ப உறுதியா சொல்லிட்டு அங்கிருந்து கண் கலங்கினவாறு வெளியேறுறாங்க. இதை வந்து அபுதாலிப் வந்து Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அழைச்சு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்கள திருப்பி கூப்பிட்டு, என் சகோதரர் மகனே, நீ விரும்பியதை செஞ்சுக்கோ, அல்லாஹ்வின் மீது ஆணையாக எந்த நிலைமையிலுமே உம்மை வந்து நான் அவர்கிட்ட வந்து அவங்கள்ட்ட ஒப்படைக்கவே மாட்டேன் அப்படின்றத வந்து கூறுறாங்க. இத வந்து சில கவிதைகள் எல்லாமும் பாடியிருக்காங்க. அல்லாஹ்வின் மீது சத்தியம், அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தாலும் உன்னை நெருங்க முடியாது, நான் மண்ணில் தலை வைக்கும் வரை. உமது விஷயத்தை வெளிப்படையாக சொல், உன் மீது குற்றமில்லை, கண் குளிர்ந்து மகிழ்ச்சி கொள் அப்படின்றத அபுதாலிப் வந்து கூறுறாங்க. இவ்வாறு குறைஷிகள் சொல்றதும் அபுதாலிப்ட வந்து முறையிடுறதும் திருப்பி வந்து அபுதாலிப் வந்து அதெல்லாம் முடியாதுன்னு அனுப்பி வைக்கிறதும் இந்த மாதிரி நிறைய சங்கடங்களை வந்து அனுபவிச்சுட்டு தான் இருந்திருக்காங்க. இவ்வாறுதான் நம்மளுக்கு வந்து இந்த மார்க்கம் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. மார்க்கம் வந்து நம்மளுக்கு எளிதான முறையில கிடைக்கல. இவ்வாறான மார்க்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய உதவியை கொண்டு நம்மளுடைய எல்லா தலைமுறையிலருக்கும் இந்த மார்க்கத்தை நிலைத்து இருக்கக்கூடிய பாக்கியத்தை இன்ஷா அல்லாஹ் தரட்டும். வல்ல ரஹ்மான் அதுக்கு நம்மளுக்கு அருள் புரிவானாக. எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் போது இந்த குறைஷிகள் வந்து சும்மா விடுவாங்களா? Nabi அவர்கள் மீது அவ்வளவு அத்துமீறல்களை வந்து நடந்திருக்காங்க, அவ்வளவு கொடுமைகளை வந்து புரிந்திருக்காங்க. இதெல்லாமே இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பாடங்கள்ல பார்க்கலாம். வரக்கூடிய காலங்கள்ல இன்ஷா அல்லாஹ் அதெல்லாமே ஒண்ணு ஒண்ணா தெரிஞ்சுக்கலாம். இது போன்ற Nabi அவர்களோட வாழ்க்கை வரலாறுகளை தெரிந்து கொள்வதற்காக நம்மளது Almuqmin Online academy யை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் செய்யுங்கள். நம்மளோட அகாடமியில முஅல்லமா முபல்லிக் ஆலிமாவுடைய படிப்புகளுக்கான அட்மிஷன் நடந்துகிட்டு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Thajweed முறைப்படி குரானை ஓதி இன்ஷா அல்லாஹ் நீங்களும் தஜ்வீதுல சிறந்த ஆசிரியராகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட அகாடமியை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.